அன்பானவர்களே, ஒரு பெரிய கட்டடம் ஒன்று கட்டி கொண்டிருந்தார்கள். அந்த கட்டடம் கட்டி கொண்டிருக்கிற போது மேல் தளத்துல இன்ஜினியர் வேலை செய்து கொண்டிருந்தார். அடித்தளத்திலே அந்த மேஸ்திரி, அந்த மேசன் தன்னுடைய வேலைகளை செய்து கொண்டிருந்தார். ஏதோ ஒரு காரியத்திற்காக அந்த இன்ஜினியர் இந்த மேஸ்திரியை அழைக்கணும், அழைத்து ஒரு ஒரு மெசேஜை பாஸ் பண்ணணும், ஒரு தகவலை அவனுக்கு கொடுக்கணும். எனவே அவர் என்ன செய்தார் என்றால், மேஸ்திரியை கூப்பிட்டு பார்த்தார். மேலிருந்து அவனுக்கு விளங்கவே இல்லை. சரி, எப்படிடா இவனுடைய கவனத்தை ஈர்த்து கொள்வது என்று சொல்லி பார்த்தா ஒன்றுமில்லை. தன்னுடைய பொக்கட் பொக்கெட்ல கொஞ்சம் பணம் இருந்தது. சரின்னு ஒரு ஐம்பது ரூபாய் பணத்தை எடுத்து மடித்து அவனுக்கு நேராக போட்டார். அவன் பக்கத்தில் அது விழுந்தது. அதை அவன் குனிந்து பார்த்தான், காசு ஐம்பது ரூபாய் கிடக்கிறது. அதை எடுத்தான். எடுத்து பார்த்துட்டு மடிச்சு பொக்கெட்ல வச்சுட்டு அவன் தன்னுடைய வேலைகளை செய்து கொண்டே இருந்தான். சரி, ஐம்பது ரூபாய்க்குத்தான் இவன் நம்மளை நிமிர்ந்து பார்க்கல, சரி நூறு ரூபாய் தாளை போடலாம் என்று சொல்லி ஒரு நூறு ரூபாய் தாளை எடுத்து மடித்து திரும்ப போட்டார். அதுவும் அவன் பக்கத்துல வந்து விழுந்தது. அந்த நூறு ரூபாயையும் அவன் எடுத்தான், விரித்து பார்த்தான், நல்ல பணம். எடுத்து பொக்கெட்ல வைத்துட்டு திரும்பவும் தன்னுடைய வேலைகளிலே பிஸியா இருந்தான். இந்த என்ஜினியருக்கு என்ன செய்வதென்று தெரியாது. எதை கொடுத்தாலும் அவன் மேல நிமிர்ந்து பார்க்கிறதாக இல்லை. உடனே என்ன செய்தார், ஒரு சின்ன கல் எடுத்து அவனுடைய தலைக்கு நேர போட்டார். அது அவனுடைய தலையில நொங்கண்டு விழுந்தது. தலையில விழுந்த போதுதான் அவன் அப்படியே நிமிர்ந்து பார்த்தான். மேல இருக்கிற என்ஜினியர் கூப்பிட்டார், உன்னோட ஒரு கொஞ்சம் பேசணும், மேல வா அப்படின்னு சொல்லி. அன்பானவர்களே, இப்படித்தான் அநேக நேரத்தில் நம்முடைய வாழ்க்கை இருக்கிறது அல்லது கடந்து போகிறோம். ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில நம்ம விரும்புகிற அல்லது நமக்கு தேவையான ஆசீர்வாதங்களை கொடுக்கிறார், தருகிறார், நம்மை பாதுகாக்கிறார், நம்மை நம்மளோடு கூட வருகிறார் என்பதற்கு என்பதனுடைய ஒரு மிக முக்கியமான அடையாளம், அவர் கொடுக்கிற ஆசீர்வாதங்கள் நிமித்தமாய் நாம் சந்தோஷமாய், நம் குடும்பம் சந்தோஷமாய் வாழுவதற்கு மாத்திரமல்ல, அந்த ஆசீர்வாதங்கள் மூலமாய் ஏதோ ஒன்றை ஆண்டவர் நமக்கு சொல்லிக் கொடுக்க விரும்புகிறார். அந்த ஆசீர்வாதத்தின் பின்னாக ஏதோ ஒரு காரணத்தை அவர் வைத்திருக்கிறார் அதை செய்யும்படி. ஆனா நாங்களும் என்ன செய்கிறோம், கர்த்தர் தந்த ஆசீர்வாதங்களை பெற்ற பின்பு அந்த ஆசீர்வாதங்களிலே வாழுகிறோமே ஒழிய, அந்த ஆசீர்வாதத்தை ஏன் ஆண்டவர் நமக்கு கொடுத்தார் என்று சொல்லி ஒரு நாளும் அவரை நோக்கி பார்ப்பது கிடையாது. அல்லது ஆண்டவர் நோக்கி செபிப்பதும் கிடையாது. ஆண்டவர் ஏன் எனக்கு இந்த ஆசீர்வாதத்தை கொடுத்தீர், ஏன் இந்த நன்மைகள் இந்த வாழ்க்கையில செய்தீர் என்பது என்பதை குறித்து நம்ம எப்பொழுதுமே கேட்பது கிடையாது. ஆனா பாருங்க, சில நேரம் அந்த ஆசீர் ஆண்டவர் தொடர்ந்து நமக்கு முயற்சி பண்ணி சில நேரங்கள் ஆசீர்வாதத்துக்கு பதிலாக சில நெருக்கங்கள், சில உபத்திரவங்களை அவர் அனுமதிக்கிற போதுதான் நம்முடைய கண்கள் திறக்கப்பட்டு மேலே நோக்கி பார்த்து ஆண்டவரே என்று கூப்பிட ஆரம்பிக்கிறோம். அப்போதான் ஆண்டவர் சொல்லுவார், நான் உனக்கு இந்த காரியங்களை சொல்லிக் கொடுக்க விரும்புகிறேன், நீ செய்ய வேண்டும் என்று நான் இந்த காரியங்களை ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறேன், அல்லது உன் மேல ஒரு நோக்கம் இருக்கிறது, அது உன் மேல ஒரு திட்டம் இருக்கிறது என்று சொல்லி அவர் நமக்கு கற்றுக் கொடுக்க ஆரம்பிக்கிறார். அன்பானவர்களே, கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க, நாங்க எந்த நிலைமையில நிற்கிறோம்? ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுகிற நிலைமையில இருப்போமாக இருந்தால் இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டிருக்கிற நேரமே அவரை நோக்கி பாருங்க, அவருக்கு கிட்ட நெருங்குங்க. அவர் நம்முடைய வாழ்க்கையில என்ன காரியத்தை வைத்திருக்கிறார், எதை செய்யும்படி அவர் எதிர்பார்க்கிறார் என்பதை சிந்தித்து தியானித்து கற்றுக்கொண்டு அந்த அவர் விரும்புகிற சித்தத்தை செய்யும்படி நீங்க செயல்படுங்க. அப்படி இல்லாவிட்டால் சில நேரம் உபத்திரவங்கள், நெருக்கங்கள், பாடுகள் வரும். அது நிமித்தமாக நாம் அவரை நோக்கி பார்க்கக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவோம். எனவே அப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு வருவதற்கு முன்பாக நாங்கள் ஆசீர்வாதமாக, சமாதானமாக, சுகத்தோடு இருக்கிற போதே கர்த்தரை தேடுவதற்கு எங்களை அர்ப்பணித்து ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் தம்முடைய திட்டத்தை நம்ம மூலமாய் வெளிப்படுத்தி அவர் நம்மை ஆசீர்வதித்து தொடர்ந்து நம்மை பலப்படுத்தி.